ஓம் நம சிவாய. என்று ஒரு முக்கியமான கேள்வி பதில். அதாவது யாரெல்லாம் காசிக்கு போகலாம், யாரெல்லாம் காசிக்கு போகலாம் என்ற ஒரு கேள்வி பதில். அதாவது ஆதி காலத்தில் பஸ்ஸு வசதி இல்லை, ட்ரெயின் வசதி இல்லை, நடந்து தான் போயிட்டு வர வேண்டும். ஆகையினாலே போகிறவங்க திரும்புறதுக்கு 1.5 வருஷம் ஆகும். போகிறவங்க திரும்புறதுக்கு 1.5 வருஷம் ஆகும். ஆகையினாலே இளைஞர்கள், கல்யாணம் முடித்தவர்கள் இவர்களெல்லாம் போக வேண்டாம், போகக்கூடாது. கல்யாணம் முடித்து பேரம்பேத்தி எடுத்து வயசான பின்னாடி தான் காசிக்கு போக வேண்டும் அப்படிங்கிற ஒரு வழக்கு இருந்தது. இரண்டாவதாக காசி என்பது அந்த இஸ்லாமியரனுடைய ஒரு ஆட்சி காலத்தில் இருக்கும் பொழுது அதிகமாக இங்கிருந்து போக முடியலை, அவர்கள் அந்த தரிசனத்தை அனுமதிக்கவில்லை. ஆகையினாலே இங்கே தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா நிறையா காசி விஸ்வநாதர் ஆலயங்கள் உருவாக்கப்பட்டிருக்கும். தமிழ்நாட்டிலே காசி விஸ்வநாதர் ஆலயம் நிறையா உருவாக்கப்பட்டிருக்கும். இதற்கு காரணம் காசி போக அனுமதி இல்லை. இரண்டாவதாக அவ்வளவு தூரம் போயிட்டு திரும்ப முடியலை, 1.5 வருஷம் ஆகுது. அப்படிங்கிறதுனால இங்கே நிறையா காசி விஸ்வநாதர் கோவில்களை உருவாக்கியுள்ளார். நமது ஜனாதன தர்மத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ ராமேஸ்வரம் வர முடியாதவர்கள் மலேசியா திருநாட்டிலெல்லாம் ராமநாத சுவாமி கோவில் இருக்குது. மலேசியாவிலிருந்து, சிங்கப்பூர்லேருந்து மலேசிய இது ராமேஸ்வரம் வர முடியாதவர்கள் எளிதாக வணங்குவதற்காக அங்கே உருவாக்கப்பட்டிருக்கிறது. இப்போ இங்கிருந்து காசி சென்று எளிதாக வணங்க முடியாதவர்கள் இங்கே வணங்கலாம் என்று காசி விஸ்வநாதர் விசாலாட்சி இங்கே தமிழ்நாட்டில் நிறையா கோவில்கள் இருக்கின்றன. கர்நாடகா, கேரளா, ஆந்திராவிலையெல்லாம் காசி விஸ்வநாதர் கோவில் இல்லை, தமிழ்நாட்டில் நிறையா இருக்குது. இதற்கு காரணம் இவ்வளவு தூரம் சென்று வர முடியாது என்பதற்காகத்தான் இதற்கு காரணம். நமது ஜனாதன தர்மத்தில் 2 இடம் முக்கியமான இடம், 2 இடம் முக்கியமான இடம், 2 கண்ணு மாதிரி. ஒவ்வொரு மனிதனும் பிறந்து இறப்பதற்குள் காசியும் ராமேஸ்வரமும் சென்று வர வேண்டும்.
காசியும் ராமேஸ்வரமும் சென்று வர வேண்டும். இதுதான் இதனுடைய முக்கியமான இது. இந்த ஜனாதன தர்மத்திலே இந்த அண்டத்திலே இருக்கக்கூடிய பிண்ட சங்கமம், இந்த சரீர சங்கமம் காசி, ஆன்மா சங்கமம் ராமேஸ்வரம். ஆகையினாலே இந்த இரண்டு இடத்துக்கும் கண்டிப்பாக ஒரு பிறவி எடுத்த மனிதன் சென்று வர வேண்டும் என்பது விதி, ஜனாதன தர்மத்தினுடைய விதி. இப்போ பார்த்தீங்கன்னா காசிக்கு வந்து 2 நாளில் போயிட்டு திரும்பலாம், 2 நாளில் போயிட்டு திரும்பலாம். ஆகையினாலே இளைஞர்கள் எல்லாரும் காசி செல்லலாம், கல்யாணம் முடித்தவர்கள் எல்லாரும் காசி செல்லலாம், வயதானவர்கள் அனைவரும், குழந்தைகள் உள்பட அனைவரும் காசி ராமேஸ்வரம் தாராளமாக செல்லலாம். எந்த விதமான தடையோ தோஷமோ கிடையாது. அந்த முன்னாடி சொன்ன அந்த வாக்குறுதி மாற்றப்பட்டுள்ளது. காரணம், இப்போ வசதி இருக்கு. ஒரு காலத்தில் சொல்லியிருந்தார்கள் இளைஞர்கள் காசிக்கு போக வேண்டாம் என்று. அந்த சூழ்நிலை வேற, இந்த சூழ்நிலை வேற. ஆகையினாலே அனைவரும் காசி செல்ல வேண்டும். இந்த அண்ட சராசரங்களில் இருக்கக்கூடிய அந்த சரீரத்தினுடைய அந்த அந்த அஸ்தி என்பது, அந்த அஸ்தி என்பது காசியிலே கரைப்பது புண்ணியம். அங்கே திதி செய்வது, முன்னோர்களுக்கு திதி செய்வது புண்ணியம். ராமேஸ்வரத்தில் முன்னோர்கள் அந்த ஆத்ம சாந்தி பூஜை, முன்னோர்களுடைய பூஜை, முன்னோர்களுடைய பூஜை ராமேஸ்வரத்தில் செய்வது சிறப்பு. இறைவன் மனிதனாக பிறந்து மனிதனாக வாழ்ந்த ராமபெருமானுடைய வம்சாவளிக்கு பிரம்மகத்தி தோஷம் நீங்கிய இடம் ராமேஸ்வரம். சீதையே சிவலிங்கம் முடித்து பூஜை செய்த இடம் ராமேஸ்வரம். ஆகையினாலே இங்கே முன்னோர்களுக்கு பூஜை செய்வதனாலே நிறையா புண்ணியங்கள் கிடைக்கும், நிறையா புண்ணியங்கள் கிடைக்கும். கண்டிப்பாக பிறவி எடுத்த ஒவ்வொருவர்களும் காசியும் ராமேஸ்வரமும் சென்று புண்ணியத்தை பெற்று அடுத்த ஜென்மத்தில் நாம் சிறப்பாக பிறந்து வாழ வேண்டும். நம்மளுக்கு குடும்பத்தில் இருக்கக்கூடிய திருமணம் மிக விரைவில் நடைபெற வேண்டும். குழந்தை பாக்கியம் மிக விரைவில் கிடைக்க வேண்டும். குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதம் கிடைக்க வேண்டும். இதுக்கெல்லாம் முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் தான் முதலில். ஆகையினாலே முன்னோர்களுடைய ஆன்மா சாந்தி அடைய இந்த இரண்டு இடங்களிலும் பூஜை செய்வது மிக அவசியம். இப்போ வாய்ப்பில்லை தோதில்லைன்னா நம்ம இருக்கிற இடத்துல பண்ணலாம், தவறில்லை. அதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும்போது கண்டிப்பாக சென்று இந்த பூஜைகள் பிரார்த்தனைகள் செய்ய வேண்டும் என்று இதன் வழியாக கேட்டுக்கொள்கின்றோம். ஓம் நம சிவாய.